அதிதி தேவோ பவ. இது தைத்திரிய உபனிஷத்துல சிக்ஷாவல்லியிலேருந்து எடுத்திருக்கிற ஒரு கோட். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. அப்படின்னா ஒரு சைல்டுக்கு சொல்லி கொடுக்கிற உபதேசம் இது. அம்மா, அப்பா, குரு அண்ட் அதிதி, இவ நாலு பேரையும் ஹை எஸ்டீம்ல வச்சுக்கணும். You should respect these four people. இப்போ அம்மா, அப்பா, அந்த குரு புரிஞ்சு போயிட்டு, அதிதினா கெஸ்ட். ஆத்துக்கு வர கெஸ்ட் வந்து அவ பெருமாளே அங்க பகவானே அங்க வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம ஆத்துக்கு வந்திருக்கா மாதிரி நம்ம அவளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். வர விருந்தாளி, வர கெஸ்ட் வந்து நம்மக்கிட்ட அவ ஹெசிடேட் பண்ணுவா. அவ ரொம்ப சென்சிட்டிவா இருப்பா. நம்ம எப்படி அவாகிட்ட ட்ரீட் பண்றோம், நம்ம எப்படி மூஞ்சி நம்ம ஹாப்பியாக ப்ளசண்ட்டாக வச்சுக்கிறோமா, எல்லா விதத்துலையும் அவளை ஹாஸ்பிட்டபிளாக அவளை தூங்கிறதுக்கு இடம், உக்காந்துக்கிறதுக்கு இடம், சாப்பாடு, இது எல்லாமே அவளை சரியாக கவனிச்சுக்கிறோமா அப்படின்றது ஒரு இம்பார்ட்டண்ட் சென்சிட்டிவ் பாயிண்ட். வந்த உடனே நீ எப்போ ஊருக்கு போகிற அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இப்போ ரொம்ப எங்களுக்கெல்லாம் வேலையாக இருக்குது, எங்களுக்கு டைமே இல்லை எதையும் கவனிக்கிறதுக்கு, அப்புறம் ரொம்ப பண கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் அவகிட்ட நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் சென்சிட்டிவ் இஷ்யூஸ் ஆகிடும். இப்போ பணக்காரா கிட்ட மணி இருக்குது, நிறைய வாழ்த்த கவனிக்கிறதுக்கு பெரிய வீடு இருக்குது, கெஸ்ட் ரூம் மாதிரி ரூம் கொடுக்க முடியும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏழையாக இருந்தால் கூட அந்த காலத்துலேருந்து எல்லாருக்கும் இருக்கிற நம்ம இந்தியாவில் மெயினாக poor person, poorest of the புவராக இருந்தால் கூட அவள் வந்து வீட்டுக்கு வந்தவாளை ஆயே பேட்டியேன்னு வர சொல்லி உட்கார வச்சு அவளுக்கு வந்து ஒரு ஃபேன் உசிரிக்க கொடுத்து, தண்ணி சாப்பிட்றதுக்கு கொடுத்து, அப்புறம் சாப்பாடு என்ன இருக்கோ அதை சாப்பிட கொடுத்து நல்லா கவனிச்சுப்பா. எது ஒரு ரெண்டு ரொட்டி இருந்தால் கூட ஒரு ரொட்டி எடுத்து அவளுக்கு கொடுக்கணும். அந்த ஷேர் பண்ணுற அந்த ஆட்டிடியூட் டெவலப் பண்ணின்னு இருக்கா நம்ம ஊரில் அந்த காலத்துலேருந்து. நமக்கு தெரியும் இல்லையா, நிறைய புவர் பீப்புள் அந்த மாதிரி ஷேர் பண்ணுறான்னு. இப்போ இந்த மகாபாரதம் கதையில் இந்த மங்கூஸ் கதை தெரியுமே, அது கோல்டன் மங்கூஸ், அமர் சித்திர கதால கூட இருக்குது. அந்த மங்கூஸ் எப்படி கோல்டன் ஆகுதுன்னா, அது யார் ரொம்ப தர்மவானா இருக்கா, யார் ரொம்ப ஜன சாஸ்திரப்படிக்கு லைஃப்பை நடத்துகிறா அப்படின்றத பார்த்துட்டே வரத்துக்கு போகிறது. அப்போ பார்த்தா ஒரு பிராமின் வீட்டில் ரொம்ப ஏழை பிராமின், அவள் ஒய்ஃப், அவள் சன் அண்ட் டாட்டர் நாலு பேர் இருக்கா அந்த சின்ன ஹட்டில். ஒரு இன்னொரு புவர் பிராமின் வந்து இவ சாப்பிடலான்ட்டு கொஞ்சோண்டு இருக்கிற பாரிட்ஜ் மாதிரி கொஞ்சோண்டு இருக்குது. அதை வந்து ஃபோர் ஸ்பூன்ஸ் தான் இருக்குது அதில், ஃபோர் கட்டோரிஸ் தான். அந்த பிராமின் வந்து இவ ஆளுக்கு ஒரு ஒரு கட்டோரி எடுத்து வச்சுன்னு சாப்பிட்லான்னு உட்காரிச்சு. அந்த பிராமின் வந்து எனக்கு ரொம்ப பசிக்கிறது, சாப்பாடு கொடுக்குறீங்களான்னு ஒன்று இந்த ஃபஸ்ட்டு இந்த போய் கையை காலை அலம்பின்னு வாங்கன்னு அவருக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து கையெல்லாம் அலம்பின்ற அப்புறமா வந்து உட்காருங்கோ அப்படின்ட்டு இந்த பிராமின் தன்னோட சா கட்டோரியில இருந்ததை கொடுக்குறார். அந்த வந்திருக்கிற பிராமின் வந்து எனக்கு ரொம்ப இன்னும் பசிக்கிறது வேணும்னு அந்த ஒய்ஃபும் கொடுத்துட்றா. இன்னும் பசிக்கிறது எனக்குன்னா அந்த சன் கொடுக்குறான். அதுக்கப்புறமா பசிக்கிறதுன்னா அந்த டாட்டர் இன் லா கொடுக்குறா. நாலு பேருமே தன்னோட சாப்பாடு ஃபுல்லாக கொடுத்துட்றா. அது கொடுத்துட்டு அவள் ரொம்ப ஃபேம் ஹங்க்ரியாக இருந்தால் கூட அவள் வந்து ஹாப்பியாக ஒரு ப்ளசன்ட் ஃபேஸ் வச்சுருந்து அவர்கிட்ட பேசின்னு இருக்கா. அப்போ அந்த பிராமின் வெளியில் போகிற சமயத்தில் அது அந்த பிராமின் இல்லை, அது ஒரு யக்ஷன். யக்ஷன் வந்து ஜஸ்ட் யார் ரொம்பவும் தர்மவானா இருக்கா, யார் ரொம்பவும் புண்ணிய புண்ணியாத்மாவா இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக வந்ததுனால நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு நிறைய பிளெஸ் பண்ணி வெல்த்து, சாப்பிட்றதுக்கு கிரெயின்ஸ் எல்லாமே ப கொடுத்து பிளெஸ் பண்ணிட்டு போகிறார். இதை இந்த மங்கூஸ் பார்த்துட்டே இருக்கு. அது அந்த ஃப்ளோரில் போய் தன்னை வந்து அப்படி டேர்ன் பண்ணுறது தன்னோட பாடியை, அதுக்கு பாதி பாடி கோல்டன் ஆகிடுது. இந்த கதையை மகாபாரதத்தில் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு பேர் தான் ஹாஸ்பிட்டாலிட்டின்னு பேர். வரவாளை கவனிச்சுக்கிறது, சுமுக்கமாக அவள்கிட்ட பேசுறது, அவளுக்கு வேணுங்கிறத கொடுக்கறது, இதுக்கு பேர் தான் ஹாஸ்பிட்டாலிட்டி.